வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் தை மாதம் 6ஆம் தேதி 19/1/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை 6:02 வரை உத்திரம், பிறகு ஹஸ்தம். இன்றைய திதி காலை 8:02 வரை பஞ்சமி, பிறகு சஷ்டி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடமான சாதக ஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு தாங்க. பொருளாதாரத்துல இருந்த கவலைகள் எல்லாம் தீர்ந்து ஏதாவது ஒரு பொருள் வரவு கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்கு. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் சிறு குறு தொழில் செய்யறவங்களுக்கும் ஏற்றமான நிலை இருக்கும். நல்ல லாபம் கிடைக்குங்க. மனசுல இருந்த கவலைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளா இருக்குது. ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றமான நிலை இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். வெளியிடங்களுக்கு போகும்போது இன்னைக்கு கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. பிரயாணங்கள்லையும் கவனமா இருக்கணும். வண்டி வாகனங்களை ஓட்டும் பொழுது எச்சரிக்கையா இருக்கணும். வீட்டை விட்டு வெளியில போகும்போது ரெண்டு பக்கமும் பார்த்து ரோடை கிராஸ் பண்ணணும். நெருப்புல வேலை செய்யும் பொழுது கவனமா இருக்கணும். மத்தபடி பண பிரச்சனை எதுவும் இருக்காது. உடல் ஆரோக்கிய தொல்லைகளும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு நல்ல நாள்னே சொல்லலாங்க. பண புழக்கம் சரளமாக இருக்கும். அன்றாட தேவைகளுக்கு தேவையான அளவு செல்வ நிலை இருக்குங்க. பண பற்றாக்குறை இருக்காது. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். நிம்மதியான நிலை இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்தலாம். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நல்ல விஷயங்களா நடக்கும். உங்க மனம் போன போக்குல போவீங்க. உங்களுடைய செயல்கள் அடுத்தவங்களால பாராட்டப்படுங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. சுற்றுலாக்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் 1 9.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் 5வது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து ராசியில இருக்கிற குரு பகவான் சந்திரனை பார்க்கிறது சிறப்பு. பிள்ளைகளால ஏற்றமான நிலை இருக்குங்க. பிள்ளைகளோட வருமானம் சிறப்பா இருக்கும். உங்களோட பேச்சுக்கு இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். தந்தையார்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி சமாதானமான நிலை இருக்குங்க. பெற்றோர்களால பெருமை அடையக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பூர்வீக சொத்துக்களால இருந்த பிரச்சனைகள் எல்லாம் மாறி நிம்மதியான ஒரு முன்னேற்றமான நிலை இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்குங்க. மன உறுதியோட செயல்படுவீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட கவலைகள்லாம் நீங்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். உங்களுடைய கனவுகள் பலிக்கக்கூடிய நாளா இருக்குது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நண்பர்களால நல்ல உதவிகள் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடைவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். சிலர் வழிய போய் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலை இருக்குதுங்க. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உங்களுடைய தன்னம்பிக்கைக்கு இன்னைக்கு குறை இருக்காது. அந்த அளவு உங்களுடைய பொருளாதாரத்திலையும் சரி, உடல் ஆரோக்கியத்திலையும் சரி சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. கவலைகள் தீரும். குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறும். மனசுல ஒரு தெளிவான நிலை இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 29. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான 4வது இடத்துல இருக்கிறதும் குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. ராசி அதிபதி 8வது இடத்துல இன்னைக்கு மறைஞ்சிடுறாருங்க. மறைந்த புதன் நிறைந்த தனலாபம்ங்கிற மாதிரி உங்களுடைய பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. குடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். ஆரோக்கியத்துல மாத்திரம் கொஞ்சம் அக்கறையோட இருக்கிறது நல்லதுங்க. ரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகள்ல கவனமா இருங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பெரியவர்களோட மதிப்பும் மரியாதையும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. மாணவர்கள் ஆசிரியர்களோட பாராட்ட பெறுவீங்க. குடும்பத்துல நிம்மதியான நிலை இருக்கும். சந்தோஷங்கள் அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். மங்கள காரியங்கள் நடப்பதற்கான ஆயத்தங்கள்ல இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எந்த விஷயத்திலையும் முழுமையான மனதோட ஈடுபட முடியாத நிலை இன்னைக்கு இருக்குங்க. சோம்பலா இருப்பீங்க. சிலர் தனிமையை விரும்புவீங்க. சிலருக்கு தனிமையே கொடுமையா இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறையோட இருக்கிறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் இன்னைக்கு சாதகமாக நடந்து நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. போட்டிகள் விலகும். பொறாமைக்காரர்கள் விலகி போயிடுவாங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் இன்னைக்கு வெற்றி பெற்று அதுல நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 3 9. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. எந்த ஒரு தடையும் இருக்காது. குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க. ஒரு கொள்கை பிடிப்போட செயல்படுவீங்க. முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. உடன்பிறப்புகளால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உடன்பிறப்புகளோட விசேஷங்கள்ல கலந்துக்கிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. அவர்களோட உதவியும் உங்களுக்கு பெரிய அளவுல இருக்குங்க. ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல நிம்மதியான நிலை இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தொழில்ல ஏற்பட்ட மந்த நிலை மாறுங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். வியாபாரத்துல ஏற்பட்ட போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். நடக்கிற எல்லாமே உங்களுக்கு நன்மையை கொடுக்கிற விஷயமா இருக்கும். பண வரவுக்கு குறை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குழப்பமான மனநிலை இருக்குங்க. எதையுமே தீர்மானமா முடிவெடுக்க முடியாம தடுமாறுவீங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு பெரிய அளவு ஆதரவை கொடுத்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு மன கலக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பணம் தாராளமா கிடைக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியத்துக்கு ஒரு குறையும் இருக்காதுங்க. வீட்டுல இருக்கிற எல்லாருமே உங்க மேல பாச மழை பொழிவாங்க. எதையுமே ஒரு பெருமையோட அணுகுவீங்க. தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் 5 7. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருந்து தன காரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கிறதுனால தந்தையார் கூட நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்குங்க. அவரோட உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகளும் விலகும். மன கசப்புகள் மாறும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. வருமானம் பல மடங்கா இருக்கும். குடும்பத்துல உதிரி வருமானம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோட தாங்க இருக்கணும். வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது எச்சரிக்கையா இருங்க. விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமா வச்சுக்குங்க. யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம நீங்களே செய்யறது நல்லதுங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்குங்க. பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவைக்கேற்ற பணம் கண்டிப்பா வரவு இருக்குங்க. உங்களுடைய தொழில்ல முன்னேற்றமான நிலை இருக்கும். ரொம்ப நாளா கடனை திருப்பி கொடுக்க முடியாம இழுத்தடிச்சவங்க கூட இன்னைக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வசீகர பேச்சு இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. திருவிழாக்கள்ல கலந்துக்கிருவீங்க. விளையாட்டு போட்டிகள்ல ஆர்வமா இருப்பீங்க. உடல்நிலையில அக்கறையோட இருக்கிறது நல்லதுங்க. வேண்டுதல்கள் பலிக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. நீண்ட நாள் ஆசைப்பட்டது கிடைக்க போகுது. குடும்பத்துல கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். வாரிசு பற்றிய நல்ல செய்திகள் வரும். குடும்பத்துல புதுசா திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை செல்வத்தை பற்றிய இனிப்பான செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. உறவுகளுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகும். உத்திர நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயம் சிலருக்கு நடக்குங்க. மாமன் மைத்துனர் வழியில நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ராசி அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுடைய பூர்வ புண்ணிய பலன்களை முழுமையா அனுபவிக்கக்கூடிய நிலை இருக்குது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஐயப்பன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நல்லது நடக்கும். நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். ரொம்ப நாளா சந்திக்காம இருந்த நண்பர்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குங்க. வீட்டுல விருந்தினர் வருகை இருக்கும். அவங்கள உபசரிப்பீங்க அல்லது நீங்க விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே இன்னைக்கு ஆர்வத்தோட இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்க பேச்சு திறமையால பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. எந்த ஒரு விஷயமும் இன்னைக்கு சிறப்பா நடந்து உங்களுக்கு மனசு நிம்மதியை கொடுக்கும். குடும்ப கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் விரயஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் தனகாரகனான குரு பகவான் பார்க்கிறது சிறப்புங்க. உங்களுக்கு கிரக நிலைகள்லாம் சிறப்பா இருக்கிறதுனால பொருளாதாரத்துல எந்தவித பிரச்சனையும் இருக்காது. ஏதாவது ஒரு வகையில பண வரவு நல்லாவே இருக்கும். தொழில் வியாபாரம் எல்லாம் சிறப்பா நடக்கும். செலவுகள் அதிகமாக இருந்தாலும் எல்லாமே சுப செலவுகளா தாங்க இருக்கும். மங்கள காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலர் ஆலய திருப்பணிகளுக்கு கொடுத்து உதவக்கூடிய நிலை இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு வெற்றியோட செஞ்சு மன நிறைவோட இருப்பீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறுங்க. நண்பர்களும் உறவினர்களும் பெரிய அளவுல ஆதரவா இருப்பாங்க. குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்து சந்தோஷம் அதிகமாக இருக்கக்கூடிய நாளா இருக்குது. பொறுப்போட செயல்படுவீங்க. பண பிரச்சனைகள் இருக்காதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் இன்னைக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. உங்களுடைய ஆர்வம் எதுலையுமே அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்திலையும் தெரியாம இறங்க மாட்டீங்க. முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை செஞ்சு அடுத்தவங்களோட பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஏதாவது ஒரு குழப்பமான மனநிலை இருக்கதாங்க செய்யும். அடுத்தவங்களோட கருத்துக்கு ஒத்து போகவே மாட்டீங்க. முணுமுணுப்புகள் சலசலப்புகள் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். தொழில்ல நல்ல ஏற்றமான நிலை இருக்கும். லாபங்களுக்கு குறை இருக்காதுங்க. அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய நாள்னே சொல்லலாம். லாட்ரி, கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் பெரிய அளவு இன்னைக்கு வருமானத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் தொழில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிக அளவு லாபம் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். சிலருக்கு உதிரி வருமானங்கள் கிடைக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுக்கிற விஷயங்களை சிறப்பா செஞ்சு அடுத்தவங்களோட பாராட்டை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களுடைய கனவுகள் பலிக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. மதிப்பும் மரியாதையும் உயரும். பண பிரச்சனைகள் தீரும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில நேரங்கள்ல குழப்பமான மனநிலை இருக்குங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் இருக்காது. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. உறவினர்கள் கிட்ட இணக்கமா போறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் எல்லாம் நல்லா இருக்குங்க. நாள்பட்ட வியாதிகள் குணமாகும். உற்றார் உறவினர் ரொம்ப அனுசரணையோட நடந்துக்கிடுவாங்க. அண்டை வீட்டாரோட பாசம் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்துல இருந்த பயம் விலகும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 5 8.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல இருந்து ராசி அதிபதியால பார்க்கப்படுறது சிறப்பு. தொழில்ல ஏற்பட்ட மந்த நிலை மாறுங்க. ஏதாவது ஒரு வகையில வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு எந்த வேலையாவது இன்னைக்கு கிடைச்சு சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. முயற்சி செஞ்ச வேலை கிடைக்காட்டினாலும் கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிறங்க. உங்களுடைய திறமைக்கு பாராட்டுக்கள் கிடைக்குங்க. உங்களுடைய முன் யோசனையால சிக்கல்கள்ல இருந்து விடுபடுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் வலி, தலைவலி போன்ற பிரச்சனை சிலருக்கு வரலாம். சிலர் கவனம் இல்லாம வேலை செஞ்சுட்டு சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுத்திக்கலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. பிரயாணங்கள்லயும் கவனத்தோட இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல நிறைவான நிலை இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. சொந்த தொழில் செய்யறவங்க அதிகமான லாபத்தை பெறுவீங்க. ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை பளுவெல்லாம் குறைஞ்சு நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்பத்தாரோட சந்தோஷமா பொது இடங்களுக்கு போய் பொழுது கழிப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. பண தேவைகள் பூர்த்தியாகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் 1 6. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான 9வது இடத்துல இருந்து குரு பகவான் ராசியவும் சந்திரனையும் பார்க்கிறது சிறப்பு. உடல் நிலையில ஏற்பட்ட கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சொந்த பந்தங்கள் நல்ல சந்தோஷமா உங்ககிட்ட நடந்துக்கிருவாங்க. அவங்களால உங்களுக்கு ஏற்பட்ட மன கஷ்டங்கள் எல்லாம் விலகும். இன்னைக்கு உங்களை புரிஞ்சு நடந்துகிட்டு உங்களை புகழ்றது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். தந்தை வழி உறவினரால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திராட நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. வேண்டுதல்கள் பலிக்கும். கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த குளறுபடிகள் விலகும். பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நல்ல விஷயங்கள் நடக்குங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடைவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷமா பொழுது கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குங்க. ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்ச வண்டி வாகன யோகம் கூட சிலருக்கு அமைய கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கனவுகள் எல்லாம் நினைவேறும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. சிலருக்கு வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 2. கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. யாருக்கிட்டையும் தேவையில்லாம வார்த்தைகளை விடாதீங்க. பிரச்சனைகளை பெருசாக்காம விட்டு கொடுத்து போயிருங்க. அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாதீங்க. வெளியிடங்களுக்கு போகும் பொழுது கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. விலை உயர்ந்த பொருட்கள்ல எச்சரிக்கையா இருங்க. வண்டி வாகனங்கள்ல கவனத்தோட இருக்கணுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. சிவப்பு நிற பொருட்களால லாபம் கிடைக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. தடுமாற்றங்கள் எல்லாம் மாறும். செல்வம் செல்வாக்கு உயரும். சுய மரியாதை அதிகமாகவே இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எல்லா விஷயத்திலையும் இன்னைக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டியது நல்லது. பிள்ளைகள் விஷயத்துல கண்ணும் கருத்துமா இருங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. விலை உயர்ந்த பொருட்களை கவனமா வச்சுக்குங்க. மறதி அதிகமாக இருக்கும். பண பற்றாக்குறை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயங்களா நடந்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்தாரு உங்களை மதிச்சு நடந்துக்கிருவாங்க. உங்க பேச்சுக்கு அதிகமான மரியாதை இருக்கும். குடும்ப கௌரவம் உயரும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பாராட்டுக்கள் கிடைக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 4. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடமான கலத்திர ஸ்தானத்துல இருந்து ராசி அதிபதியால பார்க்கப்பட்டு சந்திரன் உங்கள் ராசியை பார்க்கிறது சிறப்புங்க. பிரிந்த வாழ்க்கை துணை ஒன்று சேரக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஆரம்ப நாள்னே சொல்லலாங்க. உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். பிள்ளைகள் உங்களோட சொல் பேச்சு கேட்டு நடந்துக்கிருவாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த விஷயத்த சிறப்பா செஞ்சு நல்ல பேர் எடுத்துருவீங்க. போட்டி பொறாமைகள் விலகும். மறைமுக எதிரிகளால ஏற்பட்ட தொல்லைகள் நீங்குங்க. எதிரிகள் உதிரி ஆயிருவாங்க.
நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் குழப்பமான மனநிலை இருக்குங்க. எடுத்தமா செஞ்சு முடிச்சமாங்கிறது இல்லாம இழுபறியான நிலை இருக்கிறதுனால தடுமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை முடிவு செய்யறதுக்கு முன்னாலையும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலுமே ஏற்றமான நாளா இருக்கும். ஆரோக்கியத்துக்கு குறைவு இருக்காது. நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்குங்க. உற்றார் உறவினரோட அன்பு அதிகமாக இருக்கும். அன்றாட தேவைகள் பூர்த்தியாகும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 5 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.